பன்னெண்டு மணி ஆனாலும் நாங்கள் ஒரு லேடிஸ் எங்கள் கூட வராங்கன்னா எங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான்.
இப்போ ஆட்டோ ஓட்டுறது எந்த அளவு கஷ்டம்னா?
இப்போ அவங்க வந்து இந்த இடத்துக்கு போகணும், எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இவ்வளோவான்னு சொல்லிலாம் சொல்லியிருக்காங்களாண்ணா.
எப்போ அவ்வளோ கேட்குற?
இப்போ லேடிஸ்லாம் ஃப்ரீ பஸ் விட்டாங்க.
ஆ
இப்போ அதனால இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு ஏதோ பாதிப்பு ஏற்படுதாண்ணா? ஆட்டோ ஓட்டுறதுல ஒரு நாளைக்கு நீங்க அதிகபட்சம் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்க?
ம் நம்ம அங்கே போய் நாம் வாடகை எடுத்தோம்னா அது தப்பு. ஓனருங்கெல்லாம் கேட்குறது எப்படின்னா அன்னன்னைக்கு சாயங்காலமெல்லாம் காசு கேட்குறாங்க. அவங்கள ஏற்றிக்கிட்டு வந்த நேரம் அவங்க இங்கே வீட்லேயே ஸ்பாட்லேயே அவுட் ஆட்டுது.
இப்போ அந்த ஆட்டோட பயணிகளை ஏற்றணுங்கிறதுக்காக நேராவே போவாங்க, டக்குன்னு லெஃப்ட் எடுத்துக்குவாங்க, பின்னாடி வண்டி வருதா வரலையான்னு கூட பார்க்காம.
ம் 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 share auto வந்து லெஃப்ட் எடுக்கணும்னு தெரிஞ்சுமா ஏன் இவங்க லெஃப்டில் வந்து சைடு எடுக்கிறாங்க?
ஆனா இன்னமும் பிரசவத்துக்கு இலவசமா ஓட்டிட்டு இருக்காங்களாண்ணா.
இதை நான் உண்மையை சொல்லட்டுங்களா பொய் சொல்லட்டுங்களா? ஆட்டோக்காரங்க அப்படின்னாவே எல்லாம் கெட்டவங்கன்னு நினைக்கிறாங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேர்ண்ணா?
என் பேர் விஜயகுமாருங்க.
நீங்க எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க?
நான் பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஷேர் ஆட்டோ மட்டும் தான் ஓட்டுவீங்களாண்ணா, இல்லை நீங்கள் மற்றபடி என்ன வேலைலாம் செய்வீங்க?
காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு பால் வாடகைக்கு போவாங்க.
ஓகேண்ணா.
பால் வாடகைக்கு போனால் ஒரு பத்து பதினொன்று வரைக்கும் பால் வாடகை கடை கடைக்கு போட்டு வந்துடுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வீடு ஷிஃப்ட் பண்ணுறது ஏதோ ஒரு வாடகை வரும். வாடகை எடுத்து முடித்தோம்னா அதுக்கப்புறம் வாடகை இல்லைன்னா அங்கே சேர் ஓட்ட போயிடுவேன்.
வேலை அப்படின்னாலே எல்லா வேலையும் கஷ்டம்தாண்ணா. இப்போ ஆட்டோ ஓட்டுறது எந்த அளவு கஷ்டம்னா, இப்போ நீங்கள் தினம் தினம் எந்த மாதிரியான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறீங்கண்ணா?
நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு வண்டி எடுப்போம். ஒரு மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் வண்டி ஓட்டுவோம். வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம்னா ஒரு ஒரு மணி நேரம் இங்கே லஞ்ச் பிரேக், ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வண்டிக்கு போவோம். ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் ஓட்டிட்டு வருவோம்.
ம்
இதில் என்னன்னா நாங்கள் அந்த அளவுக்கு ஓ ஓட்டுறோமா, த்ரீ வீலருங்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஜோல்ரிங் அதிகமாக இருக்கும், உடம்பு வலி. ஆனால் அதுக்கு தகுந்த வருமானம் தான் நம்ம ஆட்டோவில் வரதில்லை. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, நம்ம இன்றைக்கி ஆயிரம் ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோட்டுக்கு வருவோம். அன்னைக்கு தான் வண்டியே ஓடாது. யாரோ ஒருத்தவங்க குறுக்க வருவாங்க, இல்லை வண்டி பஞ்சர் ஆகும். இப்படி பயங்கர தொல்லை வந்து அன்னைக்கு தான் வண்டிக்கு கூட நம்ம காசு சம்பாதிக்க முடியாத போயிடுது.
ம்
இது ஒரு நம்ம க வண்டி தொழிலில் அது ஒரு கஷ்டம்.
நான் இப்போ உங்ககிட்ட ஒரு பேசஞ்சர் வரான்னு வச்சுக்கோங்கண்ணா.
ஆ
இப்போ அவங்க வந்து இந்த இடத்துக்கு போகணும், எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களும் அதுக்கான அமௌண்ட் சொல்றீங்க.
ம்
அதுக்கு இவ்வளோவான்னு சொல்லிலாம் சொல்லியிருக்காங்களாண்ணா.
கண்டிப்பாக. இப்போ நாம் வந்து ஒரு அவங்க சொல்கிற தூரத்துக்கு நான் நூற்றம்பது ரூபா கணக்கு வருதுங்களா, நாம் ஒரு இரநூறுவாயா சொன்னால் தான் எப்போ அவ்வளோ கேட்குற, நூற்றம்பது ரூபா தான்ப்பா அப்படின்னு அவங்க கரெக்டான ரேட்டுக்கு வருவாங்க.
ம் ம் ம்
அதனால தான் ஆட்டோக்காரங்க ஒரு இடத்துக்கு வாடகை கேட்டாவே கொஞ்சம் சேர்த்து சொல்லி அந்த கரெக்டான வாடகை தான். ஆனால் யாரும் சேர்த்திலாம் வாங்குறதில்ல.
ஆ
நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கரெக்டான வாடகை தான் வாங்குறோம். ஆனால் யாரோ ஒரு பத்து பர்சன்ட் பேர் தான் கொஞ்சம் வாடகை அநியாயமாக வாங்கிடுறாங்க.
ஓகேண்ணா. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோண்ணா சம்பாதிப்பீங்க?
நாங்கள் கஷ்டப்படுற அளவுக்கு வருமானம் வரதில்லைங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓடுது அப்படின்னா முந்நூறுரூவா கலெக்ஷன் போயிடும், முந்நூறுரூவா டீசல் போயிடும், மிச்சம் நம்மளுக்கு நானூறுரூவா.
ம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் கஷ்டப்பட்டு ஓட்டினா மட்டும்தான் அந்த ஐநூறுரூவா அறநூறுவா சம்பாதிக்க முடியும். அதுவும் நிரந்தரம் கிடையாது.
இப்போ லேடிஸ்க்குலாம் ஃப்ரீ பஸ் விட்டாங்க.
ஆ
இப்போ அதனால இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு ஏதோ பாதிப்பு ஏற்படுதாண்ணா?
பாதிப்பு கண்டிப்பாக பாதிப்பு தான்.
ஆ
ஏன் அப்படின்னா லேடிஸ் தான் மேக்ஸிமம் ஆட்டோவில் ஏறுவாங்க.
ம்
இப்போ அவங்க மே எல்லாமே பஸ்ஸில் தான் ஏறிக்கிறாங்க. ஏன் நாங்கள் வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டு டு பைபாஸு இந்த மாதிரி இருபது ரூபா வாங்குறதுனால கொஞ்சம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ம்
ஆனால் பாதிப்பு தான்.
அண்ணா, இந்த ஆட்டோ ஓட்டுறதுல ஒரு நாளைக்கு நீங்க அதிகபட்சம் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்க?
ம் அதிகபட்சம்னா இப்போ பக்கமாலாம் இல்லைங்க. ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னே நாங்கள் சேர் ஓட்டக்குள்ளே மூணு ரூபாய்க்கு ஓட்டுவோங்க.
ஒரு நாளைக்கு?
ஒரு நா ஒரு அதாவது ஏற்றி இறக்குனா ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு மூணு ரூபா வாங்குவோம். அன்றைக்கி கூட ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட சம்பாரிச்சிருக்கிறோம். நான் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து ரூபா இருபது ரூபா வாங்குகிறோம். ஆனால் இன்றைக்கி எங்களால் அந்த ஆயிரம் ரூபாலாம் சம்பாதிக்க முடியல.
ம் இப்போ ஆன்லைன்ல புக் பண்ணி போற மாதிரி வண்டிகள்லாம் நிறைய வந்துருச்சுன்னா அதனாலே இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு ஏற்படுதா?
ஆமாம், அது அதனால் எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பும் இல்லைங்க. நிறைய பேர் எங்களுக்கு பாதிப்புன்னு சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் ஸ்டாண்டுக்காரங்க சொல்கிறாங்க பாதிப்புன்னு.
ம்
இப்போ எங்களை மாதிரி நடுத்தரோம் நாங்கள் எல்லாமே இப்போ வாடகையும் ஓட்டுறோம், சேரும் ஓட்டுறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. நாங்கள் நூறுரூவா வாங்குற இடத்துல அவங்க எழுபது ரூபா தான் வாடகை கொடுக்குறாங்க.
ஆ
அதனால் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் கிடையாது, ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
அந்த அளவுலாம் ஒன்றும் பாதிப்பு இல்லை. இப்போ காலையில் நீங்க ஆட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா எந்தெந்த இடத்துக்கு வேணா போலாமாண்ணா, இல்லை இங்கங்க தான் போகணும்னு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கா?
ம் இந்த இந்த ஆட்டோவுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சிட்டி பெர்மிட்டு தான். சிட்டி பெர்மிட்டுனா பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம ஓட்டணும். நான் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம போகக்கூடாது. ரெண்டாவது எங்களுக்கு சேர் ஓட்டுறதுல எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நாங்கள் சில்லாம்பட்டி ஓட்டுவோம், கொல்லாம்பட்டி ஓட்டுவோம், அம்மாப்பேட்டை கூட போவோம். இதில் என்னன்னா வாடகை மட்டும் ஸ்டாண்டு பக்கத்தில் நாங்கள் எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நூறு மீட்டருக்குள்ளார எடுத்தால் ஸ்டாண்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ம்
நூறு மீட்ரு தள்ளி வேணால் நாங்கள் வாடகை எடுத்துக்கலாம்.
அதாவது ஸ்டாண்டு ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நூறு மீட்டர் தள்ளி தான் வா- வாடகை எடுக்கணும்.
தள்ளி தான் எடு தள்ளி தான் எடுக்கணும். அவங்க அதுக்கோசரம் தான் நின்றுட்டுருக்குறாங்க.
ஆ
நம்ம அங்கே போய் நாம் வாடகை எடுத்தோம்னா அது தப்பு, அதை நாமளே செய்யக்கூடாது.
ம்
அவங்க கேட்குறது நான் தான். ஆனால் நாங்கள் அப்படி ஏற்ற மாட்டோம்.
இப்போ சொந்தமாக ஆட்டோ இது வாங்கணுன்னா எவ்வளோண்ணா ஆகும்?
இன்றைக்கி சூழ்நிலைக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டியே ரெண்டரை மூணு போகுதுங்க.
மூணு லட்சமா? ம் ம்
மூணு லட்சம் போகுது. நம்மளாலாம் அவ்வளோ போட்டு வண்டி வாங்கி ஓட்ட முடியாது.
நீங்கள் வாடகைக்கு தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
நான் கா நான் கலெக்ஷன் வண்டி தான், வாடகைக்கு தான் ஓட்டிட்டு இருக்கேன்.
ம். அது ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா தரணுமாண்ணா?
கண்டிப்பாக இன்றைக்கி எடுக்கிறோம்னா அடுத்த நாள் காலையில் நம்ம முந்நூறுரூவா கொடுக்கணும்.
ம்.
ஆனால் அப்படி தான் வந்து கலெக்ஷன் கொடுக்கணும். ஆனால் இப்போ இவங்க ஓனருங்கெல்லாம் கேட்குறது எப்படின்னா அன்னன்னைக்கு சாயங்காலமெல்லாம் காசு கேட்குறாங்க.
ஆ ஆ.
நம்ம வந்து கலெக்ஷன் முந்நூறுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டே நைட்டுனா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தான் முந்நூறுரூவா.
ம்.
ஆனால் நம்ம கேட்குறது இன்றைக்கி காலையில் இருந்தால் நான் சாயங்காலம்லாம் முந்நூறுரூவா காசு கொடுக்கணும்.
அந்த மாதிரி இப்போ ஆயிடுச்சு.
ஆமாம்.
அண்ணா, நீங்க இத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க.
ம்
இந்த இத்தனை வருஷத்துல உங்களுக்கு மறக்கவே முடியாத ஒரு நினைவுன்னு ஏதாவது இருக்காண்ணா?
மறக்கவே முடியாத நி நிகழ்வுன்னா நான் வண்டிக்கு வந்து ஒரு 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 வருஷம் இருக்கும். ஒரு எமர்ஜென்சின்னு ஒரு இடத்துல வாடகை கூப்பிட்டாங்க. ஒரு அம்மா மயக்கம் போட்டாங்கன்னு.
ம்
அவங்கள ஏற்றிக்கிட்டு வந்த நேரம் அவங்க இங்கே வீட்லேயே ஸ்பாட்லேயே அவுட் ஆட்டுது. ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தால் ஹாஸ்பிட்டலில் வந்து சின்ன ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போனாங்க. இங்கே வந்துங்க இப்போ பாடி ஆகிட்டாங்க, நீங்கள் ஏதோ ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வாசல் வரைக்கும் போயிட்டு போய் அவங்ககிட்ட சொல்லிட்டு வீட்டில் இறக்கி விட்டுருங்கன்னு சொன்னாங்க. எப்பா நான் படாத அவஸ்தைப்பட்டுட்டேங்க. ஒன்றும் இந்த அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கே அந்த மாதிரி டாக்டர் சொல்லிட்டாருன்னு சொன்னோடனே சரின்னு ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு பாடியே ரெண்டு மணி நேரம் இறக்கவே இல்லைங்க. நான் வண்டிக்கு வந்த புதுசு வேறு, ரொம்ப பயம். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஸ்டாண்டுக்காரங்க தான் வந்து என்ன வண்டியில் இந்த மாதிரி பாடி இருக்குதான்னு சொல்லி வந்து நான் வந்தாங்க.
ம்
அவங்க சொந்த பந்தமெல்லாம் வந்து நான் தான் ஏதோ பண்ணிட்டேங்கிற மாதிரி நினச்சிட்டு வண்டியெல்லாம் கண்ணாடி நொறுக்கிறதுக்கு வந்துட்டாங்க.
ஆ
அப்புறம் பக்கத்தில் இருந்த ஸ்டாண்டுக்காரங்க தான் பேசி, இல்லைங்க இது எமர்ஜென்சிக்காக கூப்பிட்டது தான், ஏதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயனாலாம் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி காப்பாற்றி விட்டாங்க. அந்த ஒரு சம்பவம் தாங்க மறக்க முடியாத சம்பவம்.
இந்த கேள்வி எல்லா டூ வீலர்காரங்களும் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வியா இருக்கும்னு நினைக்கிறேன்னா, இப்போ ஒரு ஆட்டோ போயிட்டு இருக்கும் ரோட்ல, இப்போ அந்த ஆட்டோல பயணிகளை ஏற்றணுங்கிறதுக்காக நேராவே போவாங்க, டக்குன்னு லெஃப்ட் எடுத்துக்குவாங்க, பின்னாடி வண்டி வருதா வரலையான்னு கூட பார்க்காம.
கேளுங்க. ம் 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 ம்
இப்போ அந்த மாதிரி ஆட்டோக்காரங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க நான் எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஆட்டோ தொழில் அப்படின்னா, ஆட்டோக்காரன் அப்படின்னா அவன் ஆட்டோ எதுக்கு ஓட்டுறான்? ஷேர் ஓட்டுறோன்னு வச்சிங்களேன். நம்மளுடைய வேலை லெஃப்டில் தான். லெஃப்டில் நம்ம சீட் இருந்தால் ஏற்றுறதா நம்ம வேலை. டூ வீலர்காரங்க அது வேலை கிடையாது. அவங்க வண்டி எடுக்கிறாங்களா, இங்கே வண்டி எடுக்கிறாங்கன்னா நம்ம எங்கே போகணுமோ அங்கே போகிறது அவங்க வேலை. அவங்க ஏன் ஷேர் ஆட்டோ வந்து லெஃப்ட் எடுக்கணும்னு தெரிஞ்சுமா ஏன் இவங்க லெஃப்டில் வந்து சைடு எடுக்கிறாங்க? அது வந்து அவங்க தப்பு தான். அதுக்கோசரம் ஆட்டோக்காரங்க எல்லாமே நல்லவங்கன்னு நான் சொல்லலை. ஒரு சில பேர் கெட்டவங்களும் இருக்காங்க, தப்புன்னு பார்க்காத எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் தொண்ணூறு சதவீதம் பேர் சைடு மிரரை பார்த்து தான் வரோம். வரக்குள்ள பின்னாடி வரவங்க தான் பார்த்து வரணும். நான் அவங்களுக்கு தெரியும் சரி ஆட்டோ அப்படின்னா சீட்டு ஆட்டோ ஓரம் கட்டுவாங்கன்னு தெரியும். தெரிஞ்சிருந்து இவங்க ஏன் லெஃப்ட் ஏறுறாங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி. நாங்கள் லெஃப்ட் போகிறோம் தப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ லாரி லோடு வண்டினா ரைட்டில் தான் போகணும். ஏன்னா அவங்களுக்கு லெஃப்டில் வேலை கிடையாது. ஆனால் நாங்கள் passenger ஏற்றுற ஆட்டோவோ இல்லை பஸ்ஸோ நாங்கள் லெஃப்டில் தான் போகணும். லெஃப்டில் போனால் தான் ஒருத்தவங்க இறங்குறவங்களும் இருப்பாங்க, ஏறுறவங்களும் இருப்பாங்க. நாங்கள் அதுக்காக தான் லெஃப்டில் போய் நாங்கள் டக்குன்னு நிறுத்துறது.
இந்த கேள்வி எல்லா டூ வீலர்காரங்களும் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க ஏற்றுதாங்க ஆகணும். ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நாங்கள் சொல்லல. ஒரு பத்து பர்சன்ட்டு திமிரா ஓடுறவங்க இருக்கிறாங்க. நான் நாங்கள் அப்படி கிடையாது. மேக்சிமம் நாங்கள் லெஃப்ட் பார்த்து தான் வரோம். இவங்க ஏறி வர்றது அவங்க தப்பு, அதை அவங்க தான் அதை திருத்திக்கணும்.
நான் ஆட்டோக்காரங்க அப்படின்னாலே பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா.
ம்
ஆனா இன்னமும் பிரசவத்துக்கு இலவசமா ஓட்டிட்டு இருக்காங்களாண்ணா?
இதை நான் உண்மையை சொல்லட்டுங்களா பொய் சொல்லட்டுங்களா?
உண்மையுமே சொல்லுங்கண்ணா.
உண்மையை சொல்ல போகணுன்னா நாங்கள் வந்து ஃப்ரீயாலாம் ஓட்டுறது இல்லைங்க. நாங்கன்னா பொதுவாகவே யாருமே ஃப்ரீயாக ஓட்டுறதில்ல. ஆனால் நாங்கள் இவ்வளோ கொடுங்கணும்னு கேட்க மாட்டோம்.
பிரசவ டைம்ல இவ்வளவு கொடுங்கன்னு கேட்க மாட்டீங்க.
காசு எந்த இடத்துக்கு சொல்கிறாங்களோ நாங்கள் போயிடுவோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜிஹெச் போனால் நாங்கள் காசை எதிர்பார்க்க மாட்டோம்.
ம்
தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே அவங்க கொடுக்குறத வாங்கிக்குவோம், இல்லை இவ்வளோ கொடுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஃப்ரீயாலாம் ஓட்டுருவோம் ஓட்டுவோங்கிறது தெரியல. நான் மேக்ஸிமம் இல்லைங்க அந்த மாதிரிலாம்.
நீங்கள் ஓட்டி இருக்கீங்களாண்ணா?
நான் ஃப்ரீயாக ஓட்டுனது இல்லைங்க. ஆனால் கொடுக்கலனாலும் நான் கேட்க மாட்டேங்க.
கட்டாயப்படுத்துறதுக்கு இல்லை,
கட்டாயப்படுத்துறதெல்லாம் கிடையாது.
ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்குவீங்க, கொடுக்காம விட்டாலும்
வாங்கிக்குவோம். நூறுரூவா கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், கொடுக்கலனாலும் விட்டுருவோம். ஆமாம், ஒரு சில இன்னமும் இருக்காங்க, பழைய காலங்கள்லாம் இன்னமும் பிரசவத்துக்கு இலவசம் ஓட்டுறவங்களும் இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் அந்த மாதிரி யாரும் பார்த்ததில்ல, ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் பிரசவத்துக்கு இலவசம்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ சொல்லுவாங்க. ஆனால் ரஜினி ரஜினி சார் ஆட்டோ ஓட்டினப்ப எல்லாருமே ஃப்ரீயாக ஓட்டினாங்க.
ஆ
இன்றைக்கி சூழ்நிலை ஃப்ரீயாக ஓட்டுற அளவுக்கு இல்லை. கொடுத்தா வாங்கிக்குவோம், இல்லைன்னா இல்லைங்க. அதுதான் உண்மை. இப்போ இந்த சேனல் மூலியமாக நான் ஒன்றே ஒன்று மக்களுக்கு சொல்லி விரும்புகிறேங்க. ஆட்டோக்காரங்க அப்படின்னாவே எல்லாம் கெட்டவங்கன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. ஒரு சில ஆட்டோக்காரங்க பண்ணுற தப்புனால எல்லா ஆட்டோக்காரங்களையும் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. நாங்கள் எல்லாத்துக்குமே நன்மை தான் நினைக்கிறோம், யாருமே தீமை நினைக்கிறது கிடையாதுங்க. இது ரஜினி சார் சொன்னதுனால இல்லை, பொதுவாகவே ஆட்டோக்காரங்கனாவே இலகிய மனசு நிறையா பேர்த்துக்கு இருக்குது. பிரசவத்துக்கு நீங்கள் கேட்டிங்கல்ல, இந்த பிரசவத்துக்குமே இலவசமாகவும் ஓட்டுறாங்க. அது ஏன் அப்படின்னா கொடுத்தா வாங்கிக்கிறது, இல்லைன்னா இல்லை. அதுவும் ஒரு வகையில் பிரசவத்துக்கு இலவசம்தான், அங்கே கட்டாயப்படுத்துறது இல்லை. அதனால் ஆட்டோக்காரங்களை எல்லாருமே ரொம்ப எல்லாத்தையுமே தப்பாக நினைக்காதீங்க. நல்லவங்களும் இருக்கிறோம். பன்னெண்டு மணி ஆனாலும் நாங்கள் ஒரு லேடிஸ் எங்கள் கூட வராங்கன்னா எங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான். இதே கெட்டவனாக இருந்தால் வருவாங்களா? அதனால் ஆட்டோக்காரங்களை யாரும் தப்பாக பேசாதீங்க. இதுதான் இந்த இந்த சேனல் மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறது.
இனிமேல் யாரும் கெட்டவங்கன்னு நினைக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்காமல் இருந்தால் சந்தோஷம்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணா, உங்களுடைய பிஸியான ஒரு நேரத்தில் எனக்காக இந்த வீடியோ பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா.
நம்ம ஆட்டோக்காரனை யூடியூப் சேனல் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.